ஐயோ
டேய்
ஐயோ, என் உயிரை விடவும் போறேன் எத்தனால.
கீழே இழுத்துட்டு வராத,
ஐயோ, உன்னாலே மனதில் வைத்து
அவங்களுக்கும் வேண்டாம்,
என் சுவாமி. ஐயோ ஐயா, ஐயோ, இந்த உலகம் விட்டு போக போறேன் மன்னாவா. ஐயோ சுவாமி,
ஐயோ ஐயோ ஐயோ, இது என் தலையில விடிஞ்சு போச்சே.
போச்சே போச்சு. ஐயா மண்ணை தேடி வந்த பிள்ளை இப்படி அநியாயமா கொண்டு முடியாயா?
சொன்னாப்பே சொன்ன சாமி, ஏதோ பாவம்
அடி சண்டாளி, ஐயோ தெய்வமே, பொசுக்குன்னு உசுர விட்டுட்டாரே.
தேடி வந்த புள்ளைய நாம் வேணான்னு சொல்லலாமா சாமி?
டேய், என்னமோ மனத்தில் நான் ஒரு மனம் ஏற்றேன், என் மனம் ஏற்கல.
உனக்குன்னே கிடந்தால சாமி. ஆமா, ஆஹா,
ஆனா எனக்கோசரம் இந்த புள்ள உசுரையே விடும்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
ஆ
நங்கா, ஐயோ நங்கா, தொடக்கூடாது நினைச்ச தொட வச்சுட்டாலே.
தொட்டுதான் ஆகணும் சாமி, குமிஞ்சாவது தொடு.
நங்கா நங்கா நங்கா, அடி நங்கைய என் முகம் நீ பாரு. நங்கா,
ஐயோ
நன்றாக என் முன்னே நீ நேர. நங்கா நங்கா நங்கா, அடி நங்கைய என் முகம் நீ பாரு. நங்கா சண்டாளி, அடி நன்றாக எந்த முன்னே நீ நேரா நங்கா உந்தன் மாயனு வந்தேனடி என் பெண்ணே. உந்தன் மனமுருக என் மூகா நீ பாராய். நங்கா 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 சண்டாளி உந்தன் மாயனு வந்தேனடி கண்ணே நீ மனமுருக பருமடி. உந்தன் மாயனு வந்தேனடி என்னங்க. அடியனும் மனமுருக என்னனையோ நீ பாரா. நங்கா அடி கண்ணை என்ன கண்மணி கண்ணே சக்கரையே, கண்ணை என்ன கண்மணி கண்ணே சக்கரையே, நீ வாரோ என்னை பாரோ, நீ வாரோ என் முகம் பாரோ. ஐயோ நங்கா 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 நங்கா, நான் சும்மாதானே உன்கிட்ட விளையாண்டேன். அண்ணா அண்ணா அண்ணா, அண்ணா நங்கா, நீ பூஜை செய்ததெல்லாம் எனக்கு தெரியாதா? உன்னிடம் சிறிது நேரம் விளையாடலாம் தான் நான் நினைச்சேன். ஆனா கடைசியில உன் உயிரோடையே துணிஞ்சிட்டியே. நங்கா, உன் மாயன் வந்திருக்கிறேன், என் முகத்தை பார்க்க மாட்டாயா? நங்கா, நங்கா, ஐயோ சண்டாளி, நீ எந்திரிக்கல என் உசுரும் போயிடும். ஏ என்னடா இவன்?
நான் என்ன பண்றேன், என்ன போட்டு எழுப்பிட்டான். அப்பயே அந்த அம்மா அப்பாவும் வர வர உங்ககிட்ட நான் சேரணும்னா நீ ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா அந்த அம்மா உங்ககிட்ட இருந்திருப்பாளா? இப்ப நான் என்னாத போய் இலப்படுறதா? ஐயோ,
சரி, இவன் என்னதான் செய்யறான்னு நம்ம பாத்துடணும்.
அதனால
அடி கட்டி அடை வேற அடி கை கட்டி சத்காரங்க.
எம்மா ஆலாமரத்தை பிடிக்கிற மாதிரி இருக்குதா?
ஆமா
என்னை விட்டு பிரிந்து போலாம் என்று எண்ணம் கொண்டீரா?
சரி,
நீங்கள் இல்லை என்றால் ஒருபோதும் உயிரோடு நான் இருக்க மாட்டேன் சுவாமி.
இழந்து பிடிக்க முடியலையம்மா.
செத்து போயிட்டுன்னு தான் நினைச்சேன்.
ஏங்க செத்துத்தாங்க போனேன். தாங்களுடைய கிருபையால் தான் நான் முடிச்சு வந்திருக்கிறேன்.
என்ன பார்த்த உடனே எப்படி வந்துட்டா பாத்தியா?
என்னங்க ஆலாமரத்தை கட்டி பிடிக்கிற மாதிரியே.
இறந்து போனவளை உயிர் கொடுத்து காப்பாற்றி விட்டார் என் கணவர்.
உம்
ம்
ம் ம்
கண்ணே, உன்னிடம் சிறிது நேரம் நான் விளையாடினேன்.
சரி.
நீ தவம் செய்வதும் என்னை கோரி நீ பூஜை செய்வதும் அனைத்தும் யாம் அறிவேன்.
ஆ சரி. அதனால ஆ சுவாமி
அதனாலே கண்ணே, நீ எனக்கென்று ஆனவள். அதனாலே கண்ணே, இப்ப இருவரும் சேர்ந்துட்டோம்.
ஆ சுவாமி ஆ
நீங்க கீழ இருந்து தானே பூஜை செஞ்ச?
மதனும் ரதியும் போல நம் மறுபடி வாழலாம் சுவாமி.
ஆமா, சந்தோஷமா இருக்கணும்னா இல்லதான் தான் போகணும்.
உங்களுடைய இல்லறம் தேடி செல்லலாமா? ஆமா, ஆகட்டும்.
இங்க எதுவும் பண்ண முடியாது.
இங்க பண்ணீங்கன்னா யாரு பாக்குறது?
அடி மலை யாரு எந்த பின்னே இந்த திருவந்தி மலை தன்னை பாருவா. அடியே மலையாறு எந்த பின்னே பாருவா.
இந்த திருவந்தி மலை தன்னை பாரு.
சுவாமி, எனக்கு பார்த்தால் அது மலை போல் தெரியவில்லை சுவாமி.
இங்க வா.
ஏங்க?
பார்த்தாயா மலை ஏறும் பொழுதெல்லாம் இந்த திருவந்தி மலையை பார்த்தியா?
ஆமாங்க. ஆ, நீங்க இருக்கும்போது மலை ஏறதுக்கு எனக்கு ஒரு கஷ்டமே கிடையாது.
என்ன?
பார்த்தியாடா?
ஆமாங்க, உண்மைதாங்க. அந்த அம்மா சொல்றது என்ன தப்பு?
உனக்கு என்ன தோணுது?
ம், ஒண்ணும் இல்லைம்மா, மழையே அங்கதானே இருக்குது. ஆ,
அண்ணாமலை. அதனாலே திருவந்தி மலை வந்து விட்டோம்.
அதனால ஆஹா ஆ சத்து நேரம் இளப்பாரி அப்புறமா போலாமாங்க?
இதுக்கு மேல என்னடா பண்றது?
ஆகட்டும்.
நாங்க ரெண்டு பேரும் உள்ளே சல்லாசமாக
ஆ ஆ
கொஞ்சம் கொஞ்சமா ஆ உள்ள போய் பண்ணுங்கன்ற.
கொஞ்சம் கொஞ்சமா ஆவா. அப்படியா?
ஆ.
கேளுங்கள் சபையோர்களே.
ஏய்.